அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரா எப்படி ஆரம்பமானது, அதனுடைய தொடக்கங்கள் எப்படி இருந்தது, கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு குறைஷி தலைவர்கள் தீட்டிய திட்டங்கள் என்னென்ன என்பதை போன்ற தகவல்களை கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு குறைஷிகளுடைய சதி திட்டங்களுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை போன்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். சதித்திட்டம் தீட்டிய பிறகு இப்போ குறைஷிகள் தங்களுடைய அன்றாட வேலைகளில் சகஜமாக ஈடுபட்டு தங்களுடைய செயல்பாடுகளில் எந்த விதமான மாற்றமும் தெரியாத அளவுக்கு நடந்துக்கிறாங்க. மற்றவங்க இந்த சதித்திட்டத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாத அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கிறாங்க. இவங்க அல்லாஹ்விற்கு சூழ்ச்சி செய்ய நினைச்சாங்க. ஆனால் அல்லாஹ் அவர்கள் அறியாத வண்ணம் அவர்களுடைய சூழ்ச்சிகளை வீணாக்கி விட்டான். குறைஷிகளுடைய சதித்திட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க ஹிஜ்ரா செய்ய அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டான், அதற்குரிய நேரத்தையும் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். குறைஷிகளுடைய இந்த திட்டத்தை முறியடிப்பதற்கு உரிய வழியையும் அவன் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அதனால இன்று இரவு நீங்கள் வழக்கமாக தூங்கும் விரிப்பில் தூங்க வேண்டாம் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. மக்கள் எல்லோரும் தங்களுடைய வீடுகளில் ஓய்வு எடுத்து கொண்டிருந்த அந்த மதிய வேளையில ஹிஜ்ரா திட்டத்தை உறுதி செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வர்றாங்க. இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அந்த மதிய வேளையில நாங்கள் வீட்டில் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக்கொண்டிருந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து எங்கள் தந்தையிடம், இதோ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் முகத்தை மறைத்தவராக உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக வரக்கூடிய நேரம் கிடையாது. அதனால் இந்த நேரத்தில் அவர்கள் வருகிறார்கள் என்றால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு எங்கள் தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் அனுமதி கேட்டு உள்ளே வந்து என் தந்தையிடம், உங்களுடன் இருப்பவர்களை உடனே வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு என் தந்தை, உள்ளே நம் குடும்பத்தார் தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள், எனக்கு மக்காவை விட்டு வெளியேறுவதற்கு அனுமதி கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது என் தந்தை தானும் அவர்களோடு வருவதாக சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்துவிட்டு பின்பு ஹிஜ்ரா எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை அவங்க பேசி முடிவு செய்கிறாங்க. அதன் பிறகு வீட்டிற்கு திரும்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் மறைந்து இருட்டுவதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. தான் குறைஷிகளின் சதி திட்டத்தை தெரிந்து கொள்ளாதது போன்றே தன்னுடைய அன்றாட செயல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் போல் செய்து கொண்டிருந்தாங்க. குறைஷிகளின் தலைவர்கள் தங்களுடைய அந்த சதி திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக 11 மூத்த தலைவர்களை தேர்வு செய்கிறாங்க. அவங்க யார் என்றால் Abu Jahl ibn Hisham, Hakam ibn Abu As, Uqba ibn Abu Muayt, Nadr ibn Haris, Umayya ibn Khalaf, Zama ibn Aswad, Nuaima ibn Adi, Abu Lahab, Ubayy ibn Khalaf, Nubaih ibn Hajjaj, Munaffih ibn Hajjaj. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுத பின் முன்னிரவில் தூங்கி விடுவார்கள். அதன் பிறகு நடு இரவிற்கு பின் எழுந்து பள்ளிவாசலுக்கு சென்று இரவு தொழுகையை தொழுவார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த நாளில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது விரிப்பில் படுத்து தனது யமன் நாட்டு பச்சை நிற போர்வையை போர்த்தி கொள்ளுமாறு கட்டளையிடுறாங்க. அதோட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அல்லாஹ்வுடைய அருளால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. அன்றைய இரவில் மக்கள் நடமாட்டம் இல்லாத அமைதியான நேரத்தில் மக்கள் எல்லாரும் உறங்கிய பின் அந்த 11 கொலைகாரர்களும் ரகசியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டுக்கு வந்து வீட்டு வாசல்ல அவர்களை எதிர்பார்த்தவர்களாக காத்திருக்கிறாங்க.
முகமது தூங்குறாரு, அவர் எழுந்து பள்ளிக்கு செல்லும் போது நாம் எல்லாரும் ஒரே நேரத்தில் அவர் மீது பாய்ந்து நம் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த சதித்திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு உறுதியாக நம்பிக்கையிலேயே இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் இருந்த அபுஜஹில் மிகவும் கர்வத்தோட பெருமையோட தன்னுடைய நண்பர்கள்ட்ட கிண்டலா சொல்றான். முகமது சொல்றாரு, நீங்க என்னை பின்பற்றினால் அரபுகளுக்கும் அரபு அல்லாதவர்களுக்கும் அரசர்களாக ஆகிடலாம். நீங்க மரணித்த பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். அப்பொழுது உங்களுக்கு ஜோர்டான் நாட்டு தோட்டங்களைப் போல சொர்க்கங்கள் கிடைக்கும். அப்படி நீங்க செய்யலைன்னா அவர் அவங்களை கொன்று விடுவாராம். மரணித்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவாங்களாம். அங்கு நெருப்பு இருக்குமா, அதுல பொசுக்கப்பட்டு விடுவார்களாம். அப்படி சொன்ன முகமதுவுக்கு இன்றைக்கு என்ன நிலைமை பார்த்தீங்களா அப்படின்னு தன்னுடைய சக நண்பர்கள்ட்ட கிண்டலும் கேலியுமாக பேசுறான். இப்போ அந்த சதிகாரர்கள் நடு இரவு நேரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் தான் பாதுகாப்பவன், அவனை மீறி யாரும் பாதுகாப்பு பெற முடியாது. இத்தகைய வல்லமை படைத்த அல்லாஹ் இப்போ நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுக்கு பின் அவன் இறக்கிய வசனத்தை இப்போ நாம நினைவில் கொள்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். சூரா அல் அன்பால் 8வது அத்தியாயம் 30வது வசனத்துல அல்லாஹ் கூறுகிறான், நபியே, உங்களை சிறைப்படுத்தவோ அல்லது உங்களை கொலை செய்யவோ அல்லது உங்களை ஊரை விட்டு அப்புறப்படுத்தவோ நிராகரிப்பவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். அவர்களும் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் சூழ்ச்சி செய்பவர்களில் எல்லாம் அல்லாஹ்வே மிக மேலானவன். இப்போ அவர்கள் எதிர்பார்த்தபடியே நடு இரவுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி கூட்டத்தை பிளந்து கொண்டு தரையிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து அங்கிருந்த ஒவ்வொருவரின் தலையின் மீதும் தூவி விட்டு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் மண்ணை தூவுவதையும் எதிரிகள் பார்க்க முடியாதவாறு அல்லாஹ் செய்துவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இறக்கிய சூரா யாசின் 36வது அத்தியாயம் 9வது வசனத்தை ஓதியவர்களாக அங்கிருந்து வெளியேறி சென்றார்கள். அவர்களுக்கு முன்புறம் ஒரு சுவரும் பின்புறம் ஒரு சுவருமாக ஆக்கி நாம் அவர்களை மூடிவிட்டோம். ஆதலால் அவர்கள் எதனையும் பார்க்க முடியாது. குறைஷிகள் தங்களுடைய சதி திட்டத்தில் எவ்வளவுதான் சுதாகரிப்புடனும் விழிப்புடனும் இருந்தாலும் கூட அவங்க திட்டத்தை படுதோல்வி அடைஞ்சிடறாங்க.
இப்போ முற்றுகையிட்ட அந்த சதிகாரர்களுக்கு நடு இரவில் அவங்க எதிர்பார்த்திருந்த அந்த நேரத்தில் தாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோமோ அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வருது. அப்போ வெளியிலிருந்து வந்த ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டு வாசல்ல இவங்க எல்லாரும் நிற்பதை பார்த்த உடனே, நீங்க யாரை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவங்க முகம்மதுவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு இவர் சொல்றாரு, நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க, நஷ்டம் அடைஞ்சிட்டீங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்போ தானே முகமது உங்களை கடந்து போனாரு, உங்கள் தலையின் மீது மண் தூவப்பட்டிருக்கிறது நீங்க பார்க்கலையா அப்படின்னு அவர் கேட்ட உடனே இவங்க தங்க தலையில் உள்ள மண்ணை தட்டி விட்டு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்க அவங்களை பார்க்கலையே, எப்படி அவர் போயிருப்பார் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு திகைச்சு நிற்கிறாங்க. இருந்தாலும் கதவினுடைய இடுக்கு வழியாக வீட்டுக்குள்ளே பார்க்குறாங்க. அங்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுத்திருப்பதை நபின்னு நினைச்சிட்டு, இதோ முகமது தான் தூங்குறாரு, இது அவருடைய போர்வைதான் அப்படின்னு தங்களுக்குள்ள சொல்லிட்டு அவர் வெளியேறுவதை எதிர்பார்த்தவர்களாக விடியும் வர காத்து நிற்கிறாங்க. ஆனா காலையில விரிப்பிலிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து வெளியே வருவதை பார்த்ததும் கை சேதப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு நபித்துவத்தின் 14ஆம் ஆண்டு சபர் மாதம் பிறை 27 அன்று நடக்குது. அதாவது கிபி 622 செப்டம்பர் 12 அல்லது 13ஆம் தேதி இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறி உயிராலும் பொருளாலும் தனக்கு மிகுந்த உதவி ஒத்தாசை செய்து வந்த தன்னுடைய தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வர்றாங்க. அதன் பிறகு இருவரும் வீட்டின் பின்வாசல் வழியாக புறப்பட்டு விடியற் காலை உதயமாவதற்குள்ள மக்காவின் எல்கையை விட்டு சென்றுவிட வேண்டும் அப்படின்னு விரைவாக பயணிக்கிறாங்க. குறைஷிகள் தங்களை மிக மும்முரமாக தேட முயற்சிப்பாங்க. அதுவும் மக்காவிலிருந்து வடக்கு நோக்கிய மதினாவின் பாதையைத்தான் கண்காணிப்பாங்க. அப்படிங்கிற எண்ணத்துல இவங்க ரெண்டு பேரும் முற்றிலும் அந்த பாதைக்கு எதிர் திசையில் உள்ள, அதாவது மக்காவிலிருந்து யமன் நாட்டை நோக்கிய தெற்கு திசையில போறாங்க. இவ்வாறாக அவங்க 5 மைல் தூரம் நடந்த பிறகு அந்த இடத்தில் உள்ள தௌர் மலையை வந்து சேர்றாங்க. அது ஏறுவதற்கு கடினமானதாகவும் பெரிய பாறைகளை கொண்ட உயரமானதாகவும் உள்ள மலை. அந்த கடினமான மலையில் ஏறுவதே சிரமம். அதிலும் எதிரிகள் தங்களுடைய பாத அடிகளை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குதிங்கால்கள் மீது நீண்ட நேரம் நடந்து வந்தாங்க. அதனாலே அவர்களுடைய பாதங்களில் மிகவும் காயங்கள் ஏற்படுது. ஒரு கட்டத்தில் அவங்களால் அதற்கு மேலே ஏற முடியல. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுமந்து கொண்டு மலையின் உச்சியில் உள்ள குகைக்கு போகிறாங்க. அந்த குகைதான் வரலாற்றில் தௌர் குகை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ அவங்க இரண்டு பேரும் குகையை அடைஞ்ச உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹுவின் மீது சத்தியமாக நீங்கள் உள்ளே நுழையக்கூடாது, நான் தான் முதலில் நுழைவேன். அதில் ஏதாவது தீங்குகள் இருந்தால் அதன் பாதிப்பு எனக்கு ஏற்படட்டும், உங்களுக்கு எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகைக்கு உள்ளே போய் அதை சுத்தம் செய்கிறாங்க. அதிலிருந்த ஓட்டைகளில் ஒரு ஓட்டையை தன்னுடைய கீழாடையின் ஒரு பகுதியை கிழித்து அதை அடைச்சிடுறாங்க. மீதி இரண்டு ஓட்டைகளை தனது கால்களை கொண்டு அடைத்துக் கொள்கிறார்கள். பிறகு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளே அழைக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மடியிலே தன்னுடைய தலையை வைத்து தூங்கிடுறாங்க. சிறிது நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏதோ ஒன்று கடித்து விடுகிறது. அந்த வலியின் வேதனையை பொறுத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்து விடுவார்களே அப்படிங்கிற பயத்தில் அசையாம வலியை தாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வலியின் வேதனையால் அவர்களின் கண்களிலிருந்து வடிந்த நீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை நனைக்குது. உடனே அவர்கள் கண் விழித்து கேட்குறாங்க, அபூபக்கரே உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, என்னை ஏதோ ஒன்று கடித்து விட்டது அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உமிழ் நீரை அந்த கடிபட்ட இடத்துல தடவுறாங்க. அவர்களுடைய அந்த வலி குறைந்து அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்குது. இவங்க அந்த குகையில் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 இரவுகள் தங்கியிருந்தாங்க. இந்த இரவுகளில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அப்துல்லாவும் வந்து தங்கியிருந்தாங்க. இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லா ஒரு புத்திசாலியான வாலிபராக இருந்தார். அவர் அவங்க ரெண்டு பேரோடவும் இரவுல தங்கிட்டு இரவின் இறுதி பகுதியில் குகையிலிருந்து வெளியேறி விடியறதுக்குள்ள மக்கா வந்துடுவார். அவங்க இரண்டு பேரை பற்றி மக்காவில் ஏதாவது செய்தி கிடைச்சா அதை நினைவில் வைத்து கொண்டு முழுவதும் இருட்டிய பிறகு ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் குகைக்கு போய் அவர்கள்ட்ட அந்த செய்தியை சொல்லுவார். அதுபோல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையான ஆமிர் இப்னு புஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு ஆடுகளை மேய்த்து கொண்டிருப்பாங்க. மாலை சாய்ந்தவுடன் அவங்க இரண்டு பேருக்கும் ஆட்டுப்பாலை கறந்து கொடுப்பாங்க. இவ்வாறு அந்த 3 நாட்களிலும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இரவு தங்கிய அப்துல்லா இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகாலையில் குகையிலிருந்து வெளியேறி மக்காவை நோக்கி செல்லும் போது இந்த ஆமிர் இப்னு புஹைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆடுகளை அப்துல்லாவின் காலடி தடங்கள் மீது ஓட்டிச் சென்று அந்த தடயங்களை அழித்து விடுவார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பித்து விட்டார்கள் என்ற செய்தி காலையில் குறைஷிகளுக்கு உறுதியான போது அவர்களுக்கு ஆத்திரம் அதிகமாகி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட மறுபடியும் அதட்டலோடு விசாரிக்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியான பதில் எதுவும் சொல்லலை. அதனால் அவர்களை தாக்குறாங்க. பிறகு அவர்களை கௌபாவுக்கு இழுத்து வந்து சில மணி நேரம் அங்கேயே பிடித்து வச்சிருந்தாங்க. அதன் பிறகு அந்த குறைஷிகள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறந்து வெளியே வர்றாங்க. அபூபக்கர் அவர்களுடைய மகள் அஸ்மா அவர்கள், உன் தந்தை எங்கே அப்படின்னு அந்த குறைஷிகள் கேட்ட உடனே அதற்கு அவங்க சொல்றாங்க, அல்லாஹுவின் மீது ஆணையாக எனக்கு தெரியாது அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன உடனே அந்த கூட்டத்தில் இருந்த அபுஜஹில் அஸ்மா அவர்களுடைய கன்னத்தில் அடிக்கிறான். அதனால் அவர்களுடைய காது தோடு அறுந்து கீழே விழுது. அதன் பிறகு அவசர அவசரமாக குறைஷிகள் ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கரையும் பிடிப்பதற்கு அனைத்து வழிகளையும் கையாள வேண்டும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. மக்காவிலிருந்து செல்லக்கூடிய அனைத்து திசைகளிலும் ஆயுதம் ஏந்திய வீரர்கள் கடுமையான முறையில் கண்காணிப்பு செய்கிறாங்க. அதன் பிறகு ஒரு பொது அறிவிப்பு செய்கிறாங்க. முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இருவரில் ஒவ்வொருவருடைய தலைக்கும் 100 ஒட்டகங்கள் பரிசாக அளிக்கப்படும். இவர்களை உயிருடனோ அல்லது பிணமாகவோ யார் மக்காவிற்கு கொண்டு வருகிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நிச்சயமாக இந்த பரிசு உண்டு அப்படின்னு அறிவிப்பு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கால்நடை வீரர்கள், குதிரை வீரர்கள், கால்நடை நிபுணர்கள் இவங்க எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சல்லடை போட்டு தேடுறாங்க.
மலைகள், பாலைவனங்கள், காடுகள், பள்ளத்தாக்குகள் இது போன்ற எல்லா இடங்களிலும் வலைவீசி தேடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சுது. அல்லாஹ்வின் பாதுகாப்பில் உள்ளவங்களை அந்த சதிகாரர்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எதிரிகள் எல்லா இடங்களிலும் தேடி அலைஞ்சு இப்போ அவங்க இருவரும் தங்கியிருக்கிற அந்த குகை வாசலுக்கு வந்து சேர்றாங்க. இதை பற்றி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் குகையில் தங்கியிருந்த போது என் தலையை உயர்த்தி பார்த்தேன். அப்பொழுது எதிரிகளின் பாதங்கள் தெரிந்தன. நான் மென்மையான குரலில், அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் யாராவது தங்களுடைய பார்வையை தாழ்த்தினால் நம்மை பார்த்து விடுவார்களே அப்படின்னு பதட்டத்தோடு சொன்னேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே அமைதியாக இருங்க, நம்ம இருவருடன் அல்லாஹ் மூன்றாம் அவனாக இருக்கின்றான் என்று சொன்னாங்க. இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய மாபெரும் அற்புதம் தான் இது. சில எட்டுகளே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எதிரிகளுக்கும் இடையே இருந்தன. ஆனாலும் தேடி வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய தோழர்களையும் பார்க்க முடியாம திரும்பிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழருடன் குகையிலிருந்து வெளியேறி மதினா செல்வதற்காக ஆயத்தமாகுதல், மதினா பயணத்தின் பொழுது நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் சம்பந்தமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.